இந்தியாவில் ட்ரோன்களின் தயாரிப்பு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ட்ரோன் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், இராணுவம், மருத்துவம், கண்காணிப்பு, ஸோ டோர் டெலிவரி போன்ற மற்ற விஷயங்களுக்காக பயன்படுது. ஒரு ஏவுகணை பார்த்திங்கன்னா ரெண்டரை கோடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஒரு ட்ரோன் வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்தி இந்திய பாகிஸ்தான் வார்களில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ஜம்மு காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளுக்கு ஏவுகணையை வீசி தாக்குனாங்க. ஸோ இந்தியா வந்து என்னன்னா பதில் ஏவுகணை ட்ரோன் மூலமாக வந்து தாக்கி அழிச்சிச்சு. ஸோ இந்த ட்ரோன்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ட்ரோன்களுக்காக நாம் வெளிநாட்டை நம்பியே காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்நாட்டிலேயே வந்து இப்போ ட்ரோன்கள் வந்து தயாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஹமாஸுக்கு எதிராக வந்து இஸ்ரேல் நடத்தின போரில் வந்து இஸ்ரேல் வந்து ட்ரோன் வந்து உள்நாட்டு தயாரிப்பை நம்பியே தான் போர் புரிஞ்சிச்சு. இப்போ வந்து என்னென்னா இஸ்ரேல் வந்து ட்ரோன்களை வந்து வெளிநாட்டுக்கு சப்ளைவும் செய்யுது. ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவும் இப்போ ட்ரோன்கள் வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கு. புது வகையான நிறைய ட்ரோன்கள் வந்து விரைவில் வரப்போகுதுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட ட்ரோன்கள் எல்லாமே வந்து துருக்கியை சேர்ந்தவைன்னு நியூஸில் வந்திருக்கு. ஸோ ஒரு வெளிநாட்டை நம்பி வந்து அவசர காலத்தில் வந்து இந்த மாதிரி போர் புரியிறப்ப வந்து செயல்படாமல் போனால் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி வல்லுநர்கள் வந்து கருதுறாங்க. அது உண்மையும் கூட. நாம் ஒரு போர் புரியப்ப நம்ம உள்நாட்டில் தயாரிக்கிறப்ப என்னென்னா செலவும் கம்மி, அந்த குவாலிட்டியும் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய வகையில் வந்து இருக்கும். எல்லாமே வெளிநாட்டத்தை வெளிநாட்டை சேர்ந்தவையாக இருக்கக்கூடாது. இந்த முக்கியமான பாதுகாப்பு விஷயங்கள் வந்து மிக முக்கியமானதும் கூட. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் வந்து இந்தியா ஃபோர்ஸ் கம்பெனியை வந்து ஐஎஸ்ஆர் ட்ரோன்களை தான் வந்து இந்தியா பயன்படுத்திச்சு, மிக துல்லியமாக வந்து தாக்குச்சு. ட்ரோன்களில் வந்து பல வகை இருக்குது. புலனாய்வு, கண்காணித்தல், உளவு பார்த்தல், இப்படி பல வகையான ட்ரோன்கள் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது மேற்பட்ட வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிகள், ட்ரோன் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் வந்து வரும்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து இராணுவத்துறை சார்ந்த ட்ரோன்கள் வந்து நூறு இருக்கும்னு வந்து சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ட்ரோன்களின் சந்தை வந்து தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கும்னு வந்து வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க.